மழை பனி காலங்களிலோ அல்லது எப்போதாவதோ வரும் சளி, இருமல், காய்ச்சல் உள்ளிட்ட உடல் தொந்தரவுகளை உடலே எந்தவித மருந்துகளும் மாத்திரைகளும் இல்லாமல் தன்னைத்தானே சீர் செய்து கொள்ளும். ஆனாலும் அடிக்கடி வரும் உடல் தொந்தரவுகளுக்கு மருந்துகள் மூலம் எளிய முறையில் தீர்வுகள் காண்பதே சாலச் சிறந்தது. அவ்வகையில் சளி, இருமல் உள்ளிட்ட உடல் தொந்தரவுகளுக்கு பாரம்பரிய மருத்துவம் கூறும் தீர்வுகள் என்ன என்பதை காணலாம் வாருங்கள். முதலில் அதிக சளி, இருமல் ஏற்படும் சமயங்களில் தவிர்க்க வேண்டிய உணவுகளை பார்க்கலாம். பால், தயிர், இனிப்பு இம்மூன்றும் நுரையீரலின் கபத்தை வளர்க்கும். எனவே இம்மூன்றையும் தவிர்த்துவிட வேண்டும். மேலும் சுரைக்காய், பூசணிக்காய் போன்ற நீர் காய்கறிகளையும் சாக்லேட், ஐஸ்கிரீம், ஜூஸ் போன்ற குளிர்ச்சியான இனிப்பு பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டும். சரி, சளி, இருமல் தொந்தரவுகளை நம் பாரம்பரிய மருத்துவத்தை பயன்படுத்தி நமக்கு நாமே எப்படி சரி செய்து கொள்வது? துளசி, ஓமவல்லி, வெற்றிலை மற்றும் மிளகு இவற்றை கொண்டு கசாயம் செய்து குடிக்கலாம். இஞ்சி மற்றும் மிளகை கொதிக்கவிட்டு தேன் கலந்து பருகலாம். திப்பிலியை இளம் வறுப்பாக வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து உண்ணலாம். காலையில் வெறும் வயிற்றில் துளசி அல்லது ஓமவல்லி இலைகளை மென்று தின்னலாம். காஃபி, டீக்கு பதிலாக சுக்கு காஃபி அருந்தலாம். உணவில் மிளகு ரசம், தூதுவளை துவையல் என மூலிகைகளை மனதிற்கு பிடித்தவாறு சேர்த்து கொள்ளலாம். சூடான பாலில் சிறிதளவு மஞ்சள் மிளகு கலந்து பருகலாம். இது பாலிலுள்ள கபத்தன்மையை முறித்துவிடும். இருமல் உள்ளவர்கள் மிளகுடன் உப்பு அல்லது தேன் கலந்து சாப்பிடலாம். சளியினால் மூக்கடைப்பு, சுவாசித்தலில் சிரமம் உள்ளவர்கள் நீரினை கொதிக்க வைத்து நீராவி புகையை உள்ளிழுக்க உடனடி பலன் கிடைக்கும். பக்க விளைவுகள் அற்ற பாரம்பரிய முறைகளை நமக்கு நாமே பயன்படுத்தி சுகம் பெறுவதுடன் இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.